நம்ம கட்சியினுடைய இரண்டாவது ஆண்டு விழா அதாவது தேர்ட் இயரோட தொடக்க விழா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக நம்ம வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னா அது உங்களால் தான் ப்ளஸ் நம்மளை நேசிக்கிற கோடிக்கணக்கான மக்களும் தான் அதுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு காரணம் நீங்கள் தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் உங்களை நம்பி தான் நானும் நம்ம கட்சியும் இருக்கிறோம் இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை இது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதனால் இன்றைக்கி உங்கள் எல்லாேருக்கும் நம்ம கட்சியில் இருக்கிற தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த கட்சியினுடைய ஒரு தலைமை தொண்டனான என்னுடைய வாழ்த்துக்களும் நல்விகளும் அப்புறம் என்ன மைக்க பிடிச்சாச்சு வெடியை கொளுத்தி போட்டுருவோமா நைன்டீன் செவன்டி செவனில் ஜூன் மாதம்னு நினைக்கிறேன் ஜூன் மாதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க அதில் பேசும்போது சொன்னாங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு செய்ய என்ன என்னை கண்ணீர் வடித்தேன் அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பித்த இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய நிலைமையை பற்றி யோசித்து பார்த்த நம்ம தமிழக மக்கள் காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு தமிழக மக்கள் கண்ணீர் வடித்தாங்க இன்றைக்கி இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பித்த இயக்கம்தான் தமிழகம் இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுனால கண்டிப்பா சில பேர் கொந்தளிப்பாங்க அது நம்ம கவலைப்படக்கூடாது ஏன்னா கொந்தளிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே புரிஞ்சுங்களா அவங்களுக்கு ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ ஏன் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட சட்டசபையில் கூட ஏதோ ஒரு நடிகர் கட்சி வந்திருக்குதான் ஏதோ ஒரு புதிய கட்சி வந்திருக்குது புரட்சி தலைவர்னு ஒருத்தர் வந்தா இப்படியெல்லாம் கேலியும் கிண்டலுமா அதனால் யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையை அப்படி தான் நாம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கூட இந்த விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குது எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது தெரியுமா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்ரெண்டு வரைக்கும் அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் தி திமுகவில் இருந்த ஒரு அரசியல் அனுபவம் எவ்வளோ இருக்குது தெரியுமா விஜய்க்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குதுன்னு கேட்டால் அதே தான் அன்றைக்கி எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அரசு அரசியல் அரிச்சுவடி தெரியாது ஒரு கவர்ச்சியை மட்டுமே அட்டை கத்தி வாய் விளம்பர வள்ளலன் இவருக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும் பதில் சொல்லத் தெரியாது நிருபர்களை சந்திக்க மாட்டார் டெல்லியை வகைச்சிக்க மாட்டார் இருந்து அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னதும் அதே வாய் தான் அதனால் எம்ஜிஆர் அவர்களை மட்டும் இல்லை அவருடைய தொண்டர்களை கூட விட்டு வைக்கல அது என்னது இந்த பளபளப்பு ஜொலி ஜொலிப்பா ஜொலி ஜொலிப்பா பார்த்தா பள்ளிழிப்பவாங்க இப்படியெல்லாம் கிண்டலும் இது எல்லாம் மக்கள் ஒரு மாதிரி சைலண்ட்டாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த அரசியலில் பலந்துன்னு கொட்டை போட்டு அனுபவிச்சாலையும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல அவங்க எல்லாருக்குமே அந்த கோட்டை கோட்டைன்றது ஒரு பகல் கனவாகவே மாறிடுச்சுன்னா பார்த்தீங்க செவன்டி செவன் மாதிரி இப்போவும் அந்த அறுத பழைய தேஞ்சி போன துருபுடிச்சு போன நஞ்சு போனேன் அதையே அந்த பழைய வெப்பனையும் இப்போவும் கையில் எடுக்கிறாங்க அதனால் மைடியர் ஜென்டில்மேன் டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேறு எங்கேயோ போய்ட்டுருக்கு அட்லீஸ்ட் உங்கள் டெக்னிக்கையாவது கொஞ்சம் பா மாற்றுங்க பாஸ் காமராஜர் அவர்களையும் விட்டு வைக்கல அவருக்கு இலக்கியம்னால் என்ன தெரியும் அவர் மாபெரும் புலவர் அந்த புலவர் இந்த புலவர் அவரை பற்றியும் கிண்டலும் கேலியுமாக அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி யார் எதிர்த்து நின்னாலும் அவங்கள கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையை ஸோ இப்படி நம்ம அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால் அவங்க பண்ணுற அட்ராசிட்டியை பற்றி நம்ம எடுத்து சொன்னால் அவங்க பண்ணுற அந்த ஊழலை பற்றி தான் நம்ம எடுத்து சொன்னால் முக்கியமாக நாம் அதை எடுத்து சொன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகரடப்பாக எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிடுவாங்க பவள பவளவெல்லாம் பாப்பாக்கு வேற என்ன தெரியும் பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும் அதுக்காக நாம அவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்லாம வெளியே சொல்லாம இருக்க முடியுமா சொல்லுவோம் சொல்லிக்கிட்டே இருப்போம் நம்மளை தவிர யார் அவங்கள ஏத்துனு கேள்வி கேட்கறது யாருக்கு அந்த தில் இருக்குது மக்களோட மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான் இப்படி இருக்கிற இந்த நிலைமையில் இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்திருந்தார் இந்த சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பார் ஒரு கற்பனையா அநீதி அராஜகம் தில்லுமுல்லு இவை எல்லாம் திமுக கற்பனையா அநீதி அராஜகம் தில்லுமுள்ளு இவை எல்லாம் திமுக முதற்றே உலகு அடுத்து இந்த என்னப்பா அடுத்து இந்த சொல்ல அநீதி அராஜகம் தில்லுமுள்ளு இவை எல்லாம் திமுக முதற்றே உலகு அடுத்து இந்த மும்முனை போட்டி நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்றாங்களே சரி அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் அதுல மாபெரும் மக்கள் சக்தியா நம்மணி ஒரு பக்கம் அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர் என்னப்பா சிரிக்கிறீங்க உண்மையான சொன்ன ஸோ இப்படி எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால் மட்டும்தான் முடியும் நம்ம டிவி கேவால் மட்டும்தான் முடியும் ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில் ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா விஜய் விட்டு விட்டு விழிக்க வா இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டிலே இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிட்ற மாதிரியே எனக்கு தோணுது அப்படிதான் எனக்கு தோணுது அதனால பொறுங்க பாஸ் வருவாங்க முறையா வருவாங்க ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியா கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்ல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க அன்னைக்கு தெரியும் பாருங்க ஏன்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு இப்படி பேசினா உடனே இவரு நான் சினிமா சினிமாவா இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க நான் சினிமா விட்டாலும் நீங்க சினிமா விட மாட்டேங்கிறீங்களே அப்புறம் இன்னொரு ஒரு ரீசண்டா அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு அதுல நிறைய பேர் உண்மையான கருத்து கணிப்புலாம் சொல்றாங்க அதையும் நான் தப்பு சொல்லலை சில பேர் கடுப்பில் விட்டு கணிப்பு அவங்களுக்கு அதையும் நான் தப்பு சொல்லல இந்த கடுப்பில் விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு திருவா வீடு விட போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க அப்படி சப்போஸ் உங்களுக்கு அது ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னா ரப்பர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்து பாருங்க அதே ரிசல்ட் தான் வரும் இது என்னப்பா லாஜிக்கு அது எப்படி எல்லார் வீட்லேயும் டிவிக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ச சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன் நம்ம சிஎம் சார் இருக்காங்களே ஸ்டாலின் சார் ஒரு டூ இயர்ஸ் டூ இயர்ஸ் பேக் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு மேடியில் பேசும்போது சொன்னாங்க இந்த மாதிரி என்னோட கட்சி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரங்க சில பேர் பண்ணுற அட்ராசிட்டி சில ஒரு சில மந்திரிகள் பண்ணுற சில அட்ராட்டி அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்து ராத்திரியில் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு டூ இயர்ஸ் பேக் இருக்கும் நான் அந்த வீடியோ கூட இருக்குது அப்படி இருக்கிற அவர் என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல அப்போ அவர்கிட்ட போய் சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க விசில் சின்னத்துக்கு தூக்கத்தில் தூக்கத்தில் இப்படி டப்புன்னு எழுப்பி கேட்டால் டப்புனு உண்மையை போட்டு உடச்சிருவாங்க அதுக்கு சொன்ன அப்படி இருக்கிற இந்த நிலைமையில் டிவி கே வந்து சிட்டியில் தான் இருக்குது டவுனில் தான் இருக்குது வில்லேஜ் சைட்லலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாருங்க தெரியும் விசில் சின்னம் போகாத ஊரே இல்லை விசில் சின்னம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் டிவி கே இருக்குதுன்னு அர்த்தம் என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் டிவி கேக்கு ஓட்டு போடுறத யாராலையும் தடுக்க முடியும் ரத்த சொந்தமா நம்மள நினைக்கிற நம்மளோட வகையராக்களை எந்த கட்சியாலையும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்கவே முடியாது ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க இதுதான் கலை நிலவரம் கலை யதார்த்தமும் இதுதான் தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான மட்டும் தான் முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிவிக்கே தான் மக்களோட ஒரே ஆப்ஷன் அதர்வைஸ் நோ டைவர்ஷன் இந்த டப்பா இன்ஜின் ஓட்டை இன்ஜின் எவ்வளவு இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம டிவிக்கேதான் மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க அதனால நம்மளுடைய தோழர்கள் அதை மனசுல நல்லா ஏத்திக்கிட்டு இன்னும் இன்னும் ஷார்பா ஒர்க் பண்ணுங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி கிளை எல்லாத்திலயும் அந்த பூத்து பூத்தா அந்த வேட்பா நம்மளுடைய வேட்பாளர்களுக்கு ஒற்றுமையா இருந்து வேலை செய்யுங்க நமக்கு மாபெரும் கூட்டணியான மாபெரும் மக்கள் சக்தியான குடும்பம் குடும்பமா நம்மளோட இருக்கிறாங்க இன்னொன்று அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை மற்றதெல்லாம் மக்களோட சேர்ந்து நான் பார்த்துக்கிறேன் தமிழ்நாட்டோட அரசியல்ல த விசில் ப்ளோயர் பிளோயர் நம்ம மக்கள் விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும் எப்படி தெரிச்சு ஓடணும் அன்னைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் டிவிக்கு ஆளும் கட்சியா எழும் உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்